தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
குடு.
என்னடி இது வாய கைவாத கேள்வி சூத்து மாதிரியா? தள்ளி நில்லுடா. என்னம்மா பண்றான் இவன்? தர தள்ளி நில்லு. என் சுயரூபம் தெரியாம என்கிட்ட வந்துங்கிற.
குடுத்துட்டு அப்புறம்
என் சுயரூபம் தெரிஞ்சதுன்னா கிட்ட கூட வர மாட்டேன். தள்ளி போடா.
என்னடி வாய்ஸ் மாத்த?
போடா.
நல்லா இல்ல அபி, நல்லா இல்ல.
நானும் எவ்வளவு நேரம் தான் லேடிஸ் ஆட்டம் மேய்ந்து நடத்து. போட போடா, இல்லைன்னா உள்ள இந்த சந்திரமுகி வருவா. கிட்ட வராத. போ, கிட்ட வந்தா கொரோனா வந்தான். தள்ளி போ. உங்களை உங்களை கட்டி அணைத்து உங்கள் என்ன தாண்டி பண்றீங்க வீட்டுல ரெண்டு பேரும்? தெரியாது உனக்கு. வாடா, பாயிண்ட்ல வாடா.
குடுத்துட்டு அப்புறம்
இரண்டு சத்தியத்தினை செய்தால் உங்களை கட்டி அணைக்கின்றேன், முத்தத்தினை கொடுக்கின்றேன்.
சத்தியம் சத்தியம்.
இருடா, என்ன சத்தியம் கேட்டியா?
நீ தான் சொல்ல ரெண்டு சத்தியம், நீ ரெண்டு வாட்டி பண்ணிட்டு குடு.
ஏம்மா இவன் எங்க இருந்தவமா இல்லம்மா, எங்கேயோ வைக்க பொறுப்பிறான் இருந்துக்கிறான். முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம்.
என் உயிரே என்னை விட்டு பிரிந்தாலும் ஒரு பொழுது உன்னை விட்டு பிரிய மாட்டேன். சத்தியம் குடு.
இரு, ரெண்டாவது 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 ரெண்டாவதுடா.
ஒண்ணுக்கு சொல்லு.
இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்க தகுதடை என்று தர வேண்டும். இது இரண்டாவது சத்தியம்.
நீ எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் என் உயிர் முதற்கொண்டு உனக்காக தர காத்துக் கொண்டிருக்கிறேன். சத்தியம்.
ஆம்.
இருக்கலாமா?
பாரா, இப்ப பாரா பாட்டேன்.
கண்ணால மைக்கிற பீச்சு கண்ணால மைக்கிற கண்ணால மைக்கிறிய செம்ம கட்டையா, உன்னால சாஞ்சி புட்ட வாழ மட்டையா, இழுத்துட்டு போனாலே குட்ஸ் ரயிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
ஏம்மா, ஐயா, என்னம்மா? ஐயம்மா, ஏம்மா, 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 உன் புள்ள இல்ல எங்க தெரியுமா இருக்கிறா? எங்க தெரியுமா போயிருக்கிறா? யாரா உன் புள்ள? எங்க கூட போயிருக்கிறான்? சும்மா இருமா. உன் புள்ள எங்க தெரியுமா இருக்கிறா? எப்படியா வீட்டுல இருக்கிறாமோ? ஆ, யாரா யாரா யார் உன் புள்ளையா?
மண்ணுடைய மகன்டா, இந்த தொழிலை செய்ய மாட்டான்.
டா, சும்மா இருமா, நீ வேற. ஆமா ஆமா, அம்மா, நடு மேடு பார்த்துட்டு வரேன்.
அவனை விடக்கூடாது. உண்மையா?
நான் போ.
ஆஹா, நடையா நடந்துக்குன்னு தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏட்டி ஸ்டைல காட்டுது. ஏதேது வாசையிலே உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கும் போதை ஏத்துற ஏத்துற. நடையா நடந்துக்குன்னு தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏண்டி ஸ்டைல காட்டுது. ஏதேது வாசையிலே உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கும் போதை ஏத்துரு. உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே. உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே. அழகா நீ இருந்த வலையில நான் விழுந்துட்டு வம்புல மாட்டிக்கிட்டு நைசா பேசிக்கிட்டு ஐஸ் வைக்க பாக்குறு, ஐசா உருக வச்ச வச்ச வச்சே கண்ணால மயக்கிறிய சம கட்டையா.
மாமா, காலம் முழுதும் இப்படியே ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? நம்ம யாருமே பிரிக்க கூடாதுங்க.
ஆமா ஆமா, ஆள் வந்துட்டு ஆமா, விடக்கூடாதா? நம்ம பிரிக்கிறோம்.
ஏய், எங்கடா ரெண்டு வீடு?
இங்கதான் வந்துக்கிறோம்
எங்கடா எங்கடா?
ஐயா, இங்கதான் எங்க இருந்துச்சுங்க, எங்க இருக்குது தெரியலையே
என்னடா நாய் குட்டி போடுது?
ஐயா. அந்த நாய் சனி வந்துட்டு இருக்குதுங்க. வந்து போரு, என்னமோ பண்ண போகுது. ஆளு பாம்பள வராத மாதிரி இருக்குது. என்ன பண்ண போதோ?
என்னடா
என்ன பண்ணுவ? ஆடு பலி கொடுக்குற மாதிரி இருக்குது.
ரெடி ஆகுது.
தலைய ஆட்டிட்டே விடக்கூடாது.
விட
ஏம்மா ஏம்மா
கண்ணே கண்ணிய ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
மாமா
கண்ணிய ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணான நிலமின்னு கட்டெரும்பு அறிஞ்சிருக்கு எதுக்கு?
எறும்பு செய்யும் லீலை போல் குறும்பு செய்ய வந்தாயோ?
உள்ளே என்னவோ பண்ணு.
கண்ணிய ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணா கட்டெரும்பு அறிஞ்சிருக்கு அதுக்கு.
ஏய்! என்ன போய் மாத்துறா?
அம்மா ஆடாமா அண்ணா
அது மேல போட்ட என்ன லட்சியம்? கண்ணே உட்டரைக்குள்ள கட்டரு.
இல்ல இன்னும் உனக்கு மன்மதன் நினைப்பு உனக்கு தாலி மூஞ்சி போய் எடுக்குது. ஏம்மா பாத்து ஏம்மா ஒரு தள்ளி வரை கட்டுக்கிறோமோ
கண்ணி ஒரே ஒரு
மாமா என்னடா
முன்னாடி மனதை குதிக்கிற
என்ன ஜீவ நாடகம் வச்சுக்கிறாங்க, புதுசா ஸ்டேஜ் கட்டி வச்சுக்கிறாங்கன்னா அவங்க நம்ம மனசுல நம்ம நிக்க தேவையில்ல.
எப்படி
இந்த மாதிரி அந்த ஜீவா கம்பல பொம்பளை இருக்காரு, அந்த சூத்து வச்ச சேர வச்சான் பாருன்ற பேர் இருக்கணும்.
சேர் ஒன்றே பரவாயில்ல, என் கால் ஓடி போதுறியா?
கால்லாம் இது
ஓடிதான் பாக்குறான்.
பேர் இருக்கணும். அவள் தான் பாடு. Let's sing the song.
ஒரே ஒரு பாட்டு பிறகு ஆடுனா பாடி முடிச்சிடறதுக்கு அப்புறம் ஆடு.
ஆ ஆ ஆ பாடு பாடு.
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மங்கள, ஒரே ஒரு மங்களையில ஒரே ஒரு மாங்கா, ஒரே ஒரு மங்களையில ஒரே ஒரு மாங்கா. பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மா பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
ஏம்மா ஏம்மா உன் புள்ள பண்றது கேட்டுச்சா இல்லையா?
பழைய எனக்கு
ஏன் கொத்த
ஏய் ஏய், எப்படியா பாடினா?
யாரு வேற எப்படிமா?
என்னடா பண்ணடா? ஒரே ஒரு தொப்புல ஒரே ஒரு ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம். அது எனக்கு என் கொட்டை உனக்கு.
வாடா சொன்ன. ஏம்மா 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 ஆனா ஒண்ணு அஞ்சாறு கொட்டை உனக்கு தான். நீ தேசரி கூட தெரியுமா? நான் நாலு
ஜீவா
ஏமா ஏமா, நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன், நம்ம புள்ளைய தேட விட்டு போய்க்கிறாங்க.
என்ன கண்டுபிடிச்சேன்?
அப்படியே அந்த கோட்டை இருக்கிறான், புள்ளைய இருக்க மாட்டான்.
ஏன்டா எங்க குடும்பத்தை இப்படி மாத்துவாங்க?
குடும்பமா இது பலப்பாட்ட குடும்பம், பலப்பாட்ட குடும்பம், சோத்துக்கு சேர்த்த குடும்பம்.
ஏய் ஏய், சும்மா விட மாட்டேன், இனிமே விட மாட்டேன்.
கூடக்கூடாது.
அந்த தேவையை விட மாட்டேன்.
எட்டி ஒதுக்காத நம்மள அவ்வளவு பார்க்கலாம்.
கதவை உடைக்கிறேன், பிரிக்கிறேன். ஏய்,
கால்பாடு துரோக்கியாசி விடாதப்பா, விடாத.
என்ன எப்பா பண்ற? எனக்கு நம்ம இல்லத்துல நம்ம சந்தோஷமா இருக்கிறோம்.
விட மாட்டேன்.
யார் வந்தது தெரியாம வந்தது மட்டும் இல்லாம என்ன எட்டு ஒதுக்குறாங்கன்னா அவங்கள சும்மா விடலாமா?
எட்டி வச்ச காலை உடைக்கிற போ.
யார் வந்துக்குதுன்னு பாத்துருவாங்க. சீக்கிரமா சீக்கிரமா.
போ. வந்திருப்பது
ஆமாப்பா, உம்மா தான் வந்து உங்க அம்மா கால ஓடியா அப்படியா?
நீங்களா? தாயி,
ஏய், சும்மா.
தாயி, நீங்கள் எப்பேற்பட்ட மகாராணி?
வயிறு
ஏம்பா
நீங்கள் இப்பேற்பட்ட மகாராணி. இது என்ன வீதி? இது
கணிகர் வீதி
என்ன வித்தியா
கடிக வீதி என்றால் விலை மாதர்கள் வசிக்கக்கூடிய வீதி.
இது இல்லையா?
விலை மாதர்கள்
டா சுத்தி வச்சா பேசாத.
என்ன எப்படி?
சாத்தாவா செவிடியா வீட்டுல என்ன வேலை?
எப்படி அப்படி உனக்கு
டேய் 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 டேய்
செவிடியா வீட்டுல என்ன வேலை?
என்ன வேலை உனக்கு?
டேய் டேய், தேவடியால் வீடு என்று கொச்சையாக பேசாதே.
என்ன பண்ணிக்கிற ரெண்டு பேரும்? ஏம்பா
ஏண்டா அதுக்கு வேற மகத்துவம் இருக்குதா?
அதற்கென்று மகத்துவமே இருக்கிறது. ஆமாம்,
என்ன மகத்துவமோ?
பாத்தியம்மா, செவிடியாளுக்கு மகத்துவம் இருக்குதா? மகத்துவம்
தேவர்க்கெல்லாம் அடியால்
தேவரா?
தேவருக்கெல்லாம் படியா
தேவடியால் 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 சொல்லி
சொல்லி
ஆஹா,
கொலாசாட்டில் வந்து தேவடியால் முடிச்சது.
பாத்தேடா தத்துவத்தை பாருடா.
என்ன பண்ணும் பாவம்.
இதுக்கடா வெளிநாட்டுக்கு போன படிக்கிறதுக்கு அது லைன்ல வருதா?
மாட்டு இடம் அந்த மாதிரி
வரும் வரும்டா வரும்.
வரும்பா.
தாயி, இப்பேற்பட்ட மகாராணி இந்த கடிகர் வீதியிலே உங்கள் பாதம் படலாமா?
இன்னைக்கு வந்து தான் ஆகணும்.
என்ன படக்கூடாதா? நீ நல்லது செஞ்சா நான் ஏன்டா இங்க வர போறேன்?
வரப்போறோம்.
நாட்டு மக்கள் குறையை தீர்ப்பது கெட்டதா?
ஆனா உனக்கு
டேய் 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 டேய், எங்க அப்பாவுக்கு இவ்வளவு கோபமே வராது.
சுவிட்ச் ஆஃப் என்ன
ஏன்டா
வராதியா?
உன்னாலதான் எல்லாம் உன்னாலதான்டா, எல்லாம் உன்னாலதான்.
ஏன் சைலண்ட்? எப்பா தேவடியா வீட்டுக்கு நீ மட்டும் வந்துட்டா எப்படியா?
ஏன்
அப்பா கூட இருந்தா சரியா போயிருந்திருக்கும். ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்துருந்துருப்பாங்கல்ல.
டேய், நீ குறை தீர்த்தது போதும்.
புறப்பட அரண்மனைக்கு போவோம்.
தாயி, என்ன சொல்லுகிறீர்கள்?
என்னடா
ஏன்னா
குறை என்றால் அனைவருக்கும் தான் இருக்கும்.
சைலன்ஸ்.
ஒவ்வொரு வீதியாக குறையை தீர்த்து வந்து கொண்டிருந்தேன்.
ஆஹா, அதுக்கு
கடைசியாக வந்ததோ கணிகர் வீதி. பாவம், அந்த பெண்ணிற்கு எவ்வளவு குறை தெரியுமா?
முறையா
அந்த குறையை தீர்க்காமல் சென்று விட்டால் நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்?
என்னங்க என்னங்க?
நீ இருக்கிற தைரியம்.
ஆமா, வெளிய போய் யார் வந்துக்கிட்டு பாத்துருவான்னா எவ்வளவு பால்வாடி ஆயா கிட்ட பேசுறீங்க?
ஏய், என்ன பார்த்து பால்வடி ஆயிடுறா?
கோச்சிக்காத கோச்சிக்காத.
ஏய், என்ன பார்த்து பால்வடி வெட்டி விடுவேன் வெட்டி.
சரி விடாயா.
என்ன வந்து பால்வடி ஆய சொல்றான்?
சரி வா பாத்துக்கலாம் விடு.
என்ன வந்து பால்வடி?
இவன் தான் பால்வாடி ஆயா, இவன் யாருங்க மோட்டு பத்திர மூஞ்சி?
ஏய்,
அடா ஓட்டு.
என்னங்க யார் எங்க வந்துருக்க?
Silence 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 silence.
பாத்தியாப்பா,
கண்ணி, வந்திருப்பது என்னுடைய தாய் தந்தை. என்னுடைய தாய் தந்தை என்றால் உனக்கு என்ன வேண்டும்?
அத்தையும் மாமாவும் மாமனாரு.
மாமியார் மாமனார். இந்த பாரு, இந்த கிராமத்திலேயே எந்த மருமகளும் அந்த மாமியாருக்கு அப்பேற்பட்ட மரியாதை கொடுத்துருக்க கூடாது. மாமியாருக்கு மரியாதை கொடுக்கறது தான் இதானா அப்படின்னு அவங்க கத்துட்டு போய் காலில் அவங்க மாமியாருக்கு காலில் வீடு மருமகளுக்கு மொத்த பேரும்.
பாத்தியா
இந்த ஜமீன் பொறுத்து இருக்கிற என் சக்காத்தி கண பார்த்து கத்துக்கோங்க. நவுரு நவுரு.
உனக்கு மரியாதை
இந்த மரியாதை வாங்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
கொடுக்குற மரியாதை வாங்கிக்க.
ஆட்டியா
ஏ நல்லா இருக்குதுமா?
என்ன நல்லா இருக்குமா?
தூக்கணும் பரம.
ஏய் ஏய் போடா, கீழே போட வாயா போடா.
ஏமா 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 அந்த வாட்டி காட்டான்.
மூதேவி மூதேவி, துணி பிரிக்கிற வேலை நல்லா இருக்குமா?
என்னங்க வா நில்லுங்க.
ஜீவா வாடா ராசா.
ஓயா பட்டு குஞ்சே வா இங்க.
டேய் தங்கா வாடா.
ஓயா சவர குஞ்சே வா இங்க.
டேய் நைனா வாடா இங்க.
ஓயா மிளகா குஞ்சு வா.
டேய் செல்லம்,
ஓயா கருப்பு குஞ்சு வா.
டா டா குஜா என்ன குஞ்சி குஞ்சி போடுற என்ன குஜா? அவரை பார்த்தா எப்படி இருக்குதா? என்ன ரெண்டு பேரும் மாட்டி மாட்டி குச்சின்னு கிடைக்கிறீங்க.
ஏமா உனக்கு யார் வேணும்?
என் மகன் வேணும்.
உனக்கு யார் வேணும்?
My love.
உட போறதில்ல எட்டு வருஷம்
ஏய் என்னடா பண்ண போற?
பாகம் பிரிக்க போறேன்.
பிரி.
உட போறதில்ல இந்த அரங்கத்தே சரி. நான்
ஆமாண்டா, இந்த போடு.
இவரம்மா இவரம்மா கை பாவரம் இவர் அறக்க போறேன்.
அங்க இருக்கு.
அரங்கு போறியா?
ரெண்டு கோலா போலக்க போறேன்.
டேய் மேலையா?
முதல்ல மேல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஏமா நெஞ்சு ஓங்கி வெட்டுறேன்.
ஆ நெஞ்சா
நெஞ்சு வெட்டினா நெஞ்சு உனக்கு அந்த
ஹார்ட்டா டேய்.
அதாம்மா உள்ளதுக்குள்ள ஆட்டு மேல முடிஞ்சு போச்சா?
மூதேவி.
இப்போ நான் அடியில வரேன்.
காலை வெட்டுறேன்.
கால் வெட்டினா கால் உனக்கு அந்த
புஜண்டா டேய் புஜம்.
புச்சித்தாமா
ஆமா,
உட போறதில்ல.
இது அறகிறதே சரி. நான் இப்போ
அரக்கவா?
நீ அறக்க தேவையில்ல, அஞ்சு மணிக்கு பேக்ல இருக்கும் போ.
ஏமா இத்த அறக்கவா?
ஏய் போடா
யாருமே
ஜீவா.
கண்ணி, வந்திருக்கிற தாய் தந்திற்கு பால் பழம் கொடுத்து பஞ்சவிலே உறங்க வைத்தால் உன் மடிவசப்பட்டு விடுவார்கள்.
அறக்கவா?
அவ்வளவுதானே?
ஆமா,
நான் பாத்து எப்படி பாத்துக்கணுமோ அந்த மாதிரி பாத்துக்கிறேன்.
நம்முடைய திருமணத்திற்கு சம்மதம் பெற்று வர வேண்டும்.
அதுக்கு தான்
அவ்வளவுதானுங்க.
ஏ
மாமனார் மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுத்து திருமணத்துக்கு உண்டான சம்மதத்தை வாங்கணும்னு நம்மளுக்கு தெரியாதா?
அதானே உனக்கு தானே.
அதுவும் எனக்கு தெரியாதா? பெண்ணாக பிறந்தவள் நான், நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு.
எம்மா
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
ஆ
நாட்டாமக்காரர் கூட இப்படி கூப்பிட்டாங்கன்னா கூட அங்கேயே பாய் போட்டு பத்து நான்.
அதுக்கு தான் அங்க
கூப்பிட்டா பாய் போட்டு படுத்துட்டியா?
அவ உக்காடுனா படுத்துக்குவான்.
ஒண்ணும் தெரியாதுங்க எனக்கு.
அதனால பாய் போட்டு பத்து கோயின் வாங்கி வந்துடான்.
என்ன அவங்க உட்கார சொன்னா கூட பத்து மணி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
என்ன சரி, நான் சொல்லித்தரேன் ஆகட்டும்.
வாயை திறக்கிறாங்க.
திருமணத்துக்கு மட்டும் சம்மதம் வாங்கி சீக்கிரம் வந்துடணும்.
அவன் கெட்டு அவன் கெட்டுறான்.
அபியே உன்னா கூடவே இருக்கணும். நானு அப்படியே நிப்பு ஓரம் பண்ண.
வந்துடுறேன் போ.
ஜீவா, டேய் அம்மாடா, அம்மா பாடுறா, என்ன திரும்பியே பார்க்க பார்க்க மாட்டேங்கிறான்.
என்னடா பாவில குதிரை அலற மாதிரி அலறாங்க.
அபி உன்னை விட்டு போறதுக்கே மனசு எனக்கு.
பாத்தியாமா?
அப்ப எங்க வச்சு மாய்க்கிறாளோ தெரியல புள்ளிய.
அப்படிதான் இருக்கும் மழை டைம் இல்ல.
மூணு வேளை நிக்கிட்டா
சூப்பர் போடாமா.
அவ எங்க வச்சாலோ தெரியலம்மா.
இல்ல வந்துடுறேன் போ, என் சவரம் போ.
சீக்கிரம் வந்துடுறியா?
அவ வழியில வச்சாலும் இல்ல தொடையில வச்சாலும் தெரியல. என் புள்ளி மாய்க்கிட்டா.
ஏம்மா நம்ம புள்ளைய பாத்தியா?
ஜீவா,
அபி
என்ன இது?
கூடவே இருக்கணும் போல இருக்குது.
மாமனார் மாமியார் வந்துக்கிறாங்கல்ல, கொஞ்ச நேரம் பொறுத்து வரேன் போ.
அம்மாடா, அம்மா பாருடா.
போ.
இப்ப நான் ஒண்ணு கூட
அவங்க இருக்கிறாங்க பெரிய ஒரு தொல்லை, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ஒண்ணு வந்து தரியா?
வந்து தரேன் வந்து ஆமா.
சீக்கிரம் வந்துடுறா.
டேய் ஜீவா, அம்மாடா.
நம்ம புள்ள வர மாட்டான்.
அபி
மூத்த மூணு போடாமா.
இப்பவே இந்த மரியாதை.
இப்பவே அந்த மொழி சொல்றாங்க.
அத்தை
ஏய், யாருக்கு யாரு?
வர வர கோச்சிக்காத கோச்சிக்காத
ஏய், என்ன பார்த்து ஆட்டி சொல்றேன்? என்ன வந்து ஆட்டி சொல்றேன்? ஏய், என்ன பார்த்து ஆட்டி சொல்றேன்?
ஏண்டா என்னடா பண்ணுகிறாங்க?
ஏய்,
கோச்சிக்காத. நான் பாத்துக்கிறேன்.
ஏய், என்ன வந்து ஆட்டி சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு?
Cool down, cool down.
ஏய், என்ன பார்த்து ஆட்டி சொல்றதுக்கு உனக்கு தகுதி?
அத்தை தகுதி தராதரம் பார்த்து வருவது காதல் கிடையாது அத்தை.
ஏய்,
அப்போ
மனதோடு மனதாக வந்து விட்டது.
ஆஹா
நானும் அவரும் மனதார காதலிக்கின்றோம். நீங்க சம்மதம் சொன்னா நாங்க திருமணம் செய்து கொள்கின்றோம்.
காதலிக்கிறீங்களா? அந்த ஆசை கூட உனக்கு இருக்கா?
பாத்தியாமா காதல் வைக்கிறாங்களா?
இந்த மூஞ்சி வந்து எனக்கு மருமகளா?
மருமகா யா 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 யார் இவ இவ மருமக.
எந்த மூஞ்சி வச்சு நீ என்ன மருமகளுக்கு சொல்றீங்க? ஏய், மூஞ்சாடா இது மருமகளா?
டேய்
ஏய், இருடா.
அடி பார்த்தா பெல்லு பாரு
டேய் டேய் டேய், இருடா. நான் தான் பேசுறேன், நீ எதுக்கு பேசுகிற?
பாத்து வர ராசுக்கு அடி உங்க பாத்து எங்க போலு
ஏய், இருடா. ஏய்,
பேச்சுக்காச்சு பேசுடா. என்ன பத்தி தெரியாதா?
ஏண்டா இவ்வளவு ஆட்டம் ஆடுறியே, இதே ஆட்டம் வாலாஜா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க வேண்டியதானே?
என்ன என்ன என்ன
வாலாஜா பஸ்.
சரி விடு வா போலாம்.
ஏய், வேகமா பேசுற, அது கூட
நாங்க போலூர் ஆரணி
அக்கா அக்கா அதெல்லாம் விடு வேணாம்.
இந்த சைடு நாடகத்துக்கு வந்தா நாங்க வாலாஜா, காஞ்சிபுரத்துல இருந்து வாலாஜா வந்து தான் வரணும். வாலாஜா பஸ் ஸ்டாண்ட்ல நாடகக்காரங்க நாடகத்துக்கு முன்னாடி
இப்ப டீ வாங்கி தரேன்னு விட்டு அதோட கதி வெளியே சொல்லக்கூடாது.
நாடகத்துக்கு வரவங்க கொண்டை போட்டு நாங்க வந்து உக்காந்துங்கிறோம் பஸ் ஸ்டாண்ட்ல. இவன் வந்தானே நாடகக்காரர் தான் யாரோ நிற்கிறாங்க போது அந்த கொண்டை பிடிச்சி இழுத்துட்டான். அது நாடகக்காரர் இல்ல, குறிக்கார பொம்பளை. ஓ ஓ ஓன்றான். அங்க கத்த வேண்டியதானே, இவனுக்கு எங்க போச்சு புத்திய?
தெரியாம மாத்தி புடிச்சிட்டோமா. அது இது தேவையா தான் வந்து பார்க்கணும்.
அவன் கண்ணில மாட்டினேன்.
ஊருக்கு ஊருக்கு அசிங்க போத்துறாங்க.
அவ பார்த்தாலும் உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி அவனை பத்தி எப்படி லட்சம் அவனுக்கு போய் மாட்டினேன்.
ஆ
அத்தை
ஏய், மரியாதை மரியாதை.
தந்து வா டீ உன்னை பார்த்தா யாரா மூஞ்சி பாத்தியா?
யாருக்கு யாருடி அப்ப? இந்த மூஞ்சி வந்து எனக்கு மருமகளா? எப்படி நான் ஏத்துக்க முடியும்?
மூஞ்சா பாத்தியா?
மூஞ்சாடா இது?
கைவாத கக்கூசு மாதிரி இருக்குது.
மூஞ்ச பத்தியா இருக்கு? அவன் பல்ல பாடுறா, பல்ல பாடுறா, பல்லி.
ஆ அடி பெல்லிய.
ஏய், நீ வந்து எனக்கு மருமகளா?
ஆஹா எப்படியா?
எந்த விதத்துல நியாயம்? ஏய், என் மகன் மேல நீ ஆசைப்பட்டிருக்கலாம். உனக்கு எம்மா பணம் வேணும் கேளு, இப்ப கொடுக்குறேன்.
ஏமா வேணாம், இப்ப கொடுக்கணும்.
உனக்கு எத்தனை லட்சம் வேணும் கேளு, இப்ப கொண்டு கொண்டு கொட்டி கொடுக்குறேன்.
நோட்டு நோட்டு.
உனக்கு கோடி வேணுமா?
ஓ
உனக்கு கோடி பணம் வேணுமா? டேய் தூக்கிறா அந்த சூட்கேஸ்.
எனக்கு லட்சம் கோடிலாம் வேணாம்.
அந்த சூட்கேஸ் தூக்கிறா, என் மூஞ்சில கடாசுவான்.
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபாய் டீ குடிச்சு போறாங்க. பத்து ரூபாய் கொடு.
ஏய் யாரு பார்த்து யாரு பார்த்து கேக்குற? ஏய் என்ன வந்து பத்து ரூபாய் கேக்குற? ஏய் என்ன பார்த்து என்ன என்ன பாத்தியா?
டேய், எவ்வளவு பத்து ரூபாய் கொடுத்துக்கிறியா?
இந்த மூஞ்சி பாத்தியா?
கோவிந்தா கோவிந்தா தான் போ.
போடா, என்ன பார்த்து கேக்குற?
முப்பது ரூபாய் வாங்கி மூணு மாசம் ஆகுது, இன்னும் கொடுக்குறா கேள்வி.
ஏய் படுவாய், படுவாய். ஏய் மரியாதை சொல்றேன், விட்டு போக முடியுமா?
என்ன
முடியாது.
போய் ஓவரா ஆடுறாள.
ஆ நீ ஆடுறிய,
அத்தைன்னு சொல்லிட்டு பாதி இது பண்ணா ரொம்ப ஓவரா ஆடுறா குட்டிய.
நீ ரொம்ப ஆடுறிய,
சரி
நீ எதை கொண்டு ஆடுற?
நீ எதை கண்டார, நீ என்னடி கழிக்கிற, நீ ஆட்டமா ஆடுறிய, நீ ஆடுறிய, நீ யாரு சொல்ல?
நீ எதை கொண்டு ஆட்டமா ஆடுறியே? நீ ஆடுறியே? நீ ஆட சொல்ல? ஆடி லலலா லலலா குடுக்கா குடுக்கா லலலா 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 லலலா.
அடி லலலா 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 லலலா. என்ன வந்து லலலா லலலா
டேய்,
என்ன வந்து லலலா லலலா சொல்றானா?
இந்த முத்திர பைத்தியம் மாதிரி இருக்குது.
அவனை கிளி போடுறேன்.
அத்தை,
ஏய் மரியாதை மரியாதை.
சைலண்ட் சைலண்ட்.
யாருக்கு யாரு கேட்க? நீ வந்து எனக்கு மருமகளா?
ஆஹா
தொடப்ப கட்டு, அது தொடப்ப கட்டு, தொடப்ப கட்டுக்கு பட்டு குஞ்சு தேவைப்படுதா?
ஆஹா ஆஹா பட்டு குஞ்சம் உனக்கு, பட்டு குஞ்சம் அடிங்கம்மா சொங்கிய.
பட்டு குஞ்சு தேவைப்படுதா? வெட்டி போடுவேன் வெட்டி. ஆமா, என்னை யாரு தான் நினைச்சுக்கிறேன்?
எப்படி இருக்கா சாமான பாக்குறியா?
ஆ இறங்குடா.
எடுத்துட்டு வச்சுக்கா மார்க்கெட் அவனுதான்.
ஏய்,
ஏய்
ஏக்கு அப்புறம் பி.
இவ்வளவு நேரம் இந்நாட்டு மகாராணி என்ற மரியாதை கொடுத்து கொண்டிருந்தேன்.
ஆ
ஆஹா
இதன் பிறகு மரியாதையே கிடையாது.
அப்பா
ஏய் உனக்கு என்னடி மரியாதை கிடையாது?
நீ நானா பாத்துக்கலாமாடி?
பாக்கலாம் வாடி வாடி.
பாடி ஆடி போட உக்கா ஏரியா.
நா, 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 நா. என்னை மறந்தாயோ ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே? ஏன் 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 என் உயிரே? சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே.